எனக்கு என்ன விவசாய தொழில் ஒண்ணுதான், பெரிய கம்பெனி விளையாட்டு இல்லை, புரியுதா? நான் விவசாயம் தான் பண்ணிட்டு இருக்கிறேன். விவசாயத்தில் என்ன பண்ண முடியும்? ஒண்ணுமே பண்ண முடியாது. நல்லா புரிஞ்சுக்கங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் மக்கள் தான் எஜமானர்கள். அவருடைய பிரச்சனையை தான் நாங்கள் பேசுவோம். இன்றைக்கு இதே திராவிட முன்னேற்ற கழகம், இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சர் அவருடைய அப்பா திரு கருணாநிதி இருந்த போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல பாராளுமன்ற தேர்தலில் யாருடன் கூட்டணி வச்சாரு? இது வரைக்கும் நான் கேள்வி கேட்டுக்கிற பதில் சொன்னாராம். ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இதே பாரதிய ஜனதாவோட திமுக கூட்டணி வச்சு. அப்பெல்லாம் ஏன் இதெல்லாம் சொல்லல? இப்ப ஏன் சொல்றாரு? பயம் வந்துட்டுது. Edappadi Palaniswami யாரோடையும் கூட்டணி வைக்க மாட்டாருன்னு நினைச்சிட்டு இருந்தாரு. நான் பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சதையும் திரு Stalin உக்கு பயம் வந்துட்டுது. அந்த பயம்தான் இன்னைக்கு இப்படிப்பட்ட வார்த்தையெல்லாம் பேசிட்டு இருக்காரு. இதுதான் நிலைமை. திமுக கூட்டணி வச்சா அது நல்ல கட்சி, AIADMK கூட்டணி வச்சா மதவாத கட்சி. இது எந்த விதத்துல சரி?